கொஞ்சம் சவுண்டை கட் பண்ணுறேன்.
நாங்கள் இப்போ என்எஸ் பைசிக்கிள் உள்ள ஹெட்டு போர் கலட்டிருக்கோம். ஹெட்டு போர் கலட்டி அதுக்கு வேல்ஃப் வெட்டி டைமேஜ் போரை செட் பண்ணுற உங்களுக்கு வீடியோ காட்டுறோம் பாருங்கள். நாங்கள் எங்களோட கரேஜ் வந்து ஏராவில் இருக்குது. இந்த வீடியோ நான் பாருங்கள். நாங்கள் வேல்ஃபு 4 வேல்ஃபு என்எஸ்சி பைசிக்கிளுக்கு 4 வேல்ஃப் வரும். க்ளீன் பண்ணி வேல்ஃப் லொக் போட்டு வேல்ஃப் ரப்பர் போடுற காட்டுறோம். வீடியோ பாருங்கள். இது வந்து வேல்ஃப் ஓரின் வந்து இப்போ அந்த வேல்ஃப் ஒயில் வந்து உள்ளுக்கு லீக்காமல் இருக்கிறதுக்கு வேல்ஃப் ஓரின் போடுறது, அதாவது வேல்ஃப் ரப்பர்ன்னு சொல்லி அதை போடுறவங்க பாருங்கள். வேல்ஃப் 4 வேல்ஃபுக்கும் போட வேண்டி வரும். போட்டு முடிஞ்சு இப்போ அதுக்கு பிறகு தான் வேல்ஃப் லொக் கொழுவ வேண்டி வருது பாருங்கள். வீடியோ இப்போ 4 வேல்ஃப் பண்ணுறதால 4 வேல்ஃபுக்கும் 4 ஓரின் போடணும்.
வீடியோ செய்யக்குள்ளோடியா கதைக்கலாம் நீங்கள்.
கொழும்பண்டா பல்சர் ரெண்டு பேர் தான் உண்டா?
லொக்கு போட்டுட்டு லொக்கு போட்டது பிறகு அதுக்கு 2 பசர் இருக்கு. அந்த பசர் லொக்குக்குள்ளே போடணும். அந்த பசர் வந்து அதே பாருங்க, 2 அந்த லொக் போடுறதுக்கு முந்தி ஸ்க்ரீன் போடுறதுக்கு முந்தி 2 பசர் போடுற உள்ளுக்கு. அந்த பசர் 4 பசரும் உள்ளுக்கு போட வேண்டி வரும். அந்த பசர் போட்டதுக்கு பிறகு அதுக்கு பிறகு தான் செயின் அதில் ஸ்க்ரீன் போட்டு லொக் போடணும். பாருங்கள் லொக் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. இது அதில் வந்து வேல்ஃப் லொக்கு. அது என்னடா ஓடிட்டே இருக்கு.
நம்ம காய்ச்சலாம். இப்ப அவன் என்னப்பா இதுக்கு மேல் கை உடஞ்சதை போடுறான் அந்த பொடியன்.
நாலு வேல்ஃபும் போட்டு லொக்காகி லொக்கு போட்டது பிறகு பாருங்கள், லொக்கு போட்டு எடுத்து செட் பண்ணி வச்சுட்டு அது பிறகு எல்லா நாலு லொக்கும் சரியாக அண்டிருக்கான்னு சொல்லி ஒரு தரம் செக் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள், இது என்எஸ் பைசிக்கிள் கழட்டிருக்கேன். நாங்கள் இன்ஜின் இறக்காமல் அப்படியே வச்சு கழட்டிருக்கேன். இன்ஜின் சிலவங்க இன்ஜின் இறக்கி வேலை செய்வாங்க. நான் இன்ஜின் இறக்கலை. இன்ஜின் இறக்காமல் ஹெட்டு போரையும் கழட்டிருக்கேன். அதுக்கு கொஞ்ச நேரத்தை டைம் இன்ஜின் பக்கம் கலட்டரிக்கி சில டைமில் இப்போயே வந்து 6:30 டைம் ஆகுது. நான் லேட் ஆகுனா அந்த வீடியோ சேர்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு டைமில் இது செய்வேன். என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ எடுக்கிறது டைம் கணக்கு வயசுக்காரர்களுக்கு பூட்டி கொடுக்கணும். இது வந்து கேம்ஸ், அது வந்து இது போடுறோம் பாருங்கள். வேல் இதுதான் டெப்பட். அப்படி டெப்பட் கேம்ஸ் இது வைக்கிறோம் பாருங்கள். கேம்ஸ் ஆப்பில் பாருங்கள், இதுதான் அந்த வேலை செய்கிறத காட்டுறோம் பாருங்கள். இந்த இது வந்து ரெண்டு புஷ் இருக்கு, ரெண்டு புஷ்ஷையும் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வேறு தூக்கி வச்சுட்டு பிறகு போருக்கு ரின்ஸி போடணும். இந்த போகிற பாருங்கள், இதை செட்டியாக செட் பண்ணி வச்சுட்டு இது வந்து சின்ன ஆட்டங்கள் அது இருந்தால் உடனே அதை பார்த்து மாற்றணும். ரேசர்கள் இருக்கிறாங்கன்னு சிலதுக்கு ரேசரில், இதுக்கு ரேசர் இருக்கு.
ஹலோ,
சின்ன பிரச்சனை இருந்தால் பார்த்து மாற்றணும்.
போர் செஞ்சு கொடுத்தானே
இது லோக்கோ போட்டால் இனி பிறகு இனி அவர் கெட்டுற வேலை முடிஞ்சு இனி ஃபிட் பண்ணுற மட்டும்தான்.
அந்த சைக்கிள் பேரக்காரன்
நீ அடுத்த கட்டமாக நீ போருக்கு ரிங் செட் பண்ணுறதை காட்டுறோம் பாருங்க.
இந்த வயிற்று வாங்கிட்டு போனோம்டா. உங்க அந்த போர் சைக்கிள் டெம்பரேச்சர் நீங்களே காய்ச்சி
வந்தாங்களா? வீடியோல வந்தாங்களா? அதான் நான் முன்கமரால் எடுக்கா நீ
அவன்கிட்ட மொத்தம் எடுக்கான் அவன்.
அவன்கிட்ட மூத்த எடுக்கான். இப்படிதான் இப்படிதான் இப்படிதான். ஏலா.
கோல் வந்துரு, கோல் வந்துரு. வவுனியா புள்ள கோல் எடுக்கு எனக்கு.
பாருங்க, வந்து பிஸ்டனுக்கும் அதையும்
காய்ச்சிக்கு நம்பர்
என்ன பண்ணி?
எடுத்து செட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
காய்ச்சி காய்ச்சி போடுங்க. சரி பாய்.
பிஸ்டனுக்கு அது முதல் பிஸ்டனுக்கு முதல் லொக்கு போடணும்.
ஆ ரைட்.
லொக்கு போட்டுட்டு அதுப்பிறகு ஒயில் ரின்ஸ், அடுத்தது மேலுக்கு டோப் ரின்ஸ், அடுத்தது செகண்ட் ரின்ஸ். ரெண்டரைக்கு முதல் ஒயில் ரின்ஸை முதல் செட் பண்ணணும். ஒயில் ரின்ஸை செட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு அடுத்தது கம்ப்ரஸர் ரின்ஸ் இருக்கு. 3 ரின்ஸு, அதை வந்து மொத்தம் 5 ரின்ஸ் வரும்.
எவ்வளோ நீங்களும் முளையிட்டீங்க. அதுதான் நானும் பார்க்கறேன்.
3 ரின்ஸ் வந்து ஒயில் கம்ப்ரஸர் என்ன ஒயில் ரின்ஸு, மற்ற ரெண்டு வந்து ஒன்று கம்ப்ரஸர் ரின்ஸ், அடுத்தது வந்து பிக்கப் வந்து அந்த பாருங்க அந்த ரின்ஸ் போடுறோம். ஒன்று டொப் ஒன்று
இந்த ரிங்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. பிஸ்டனை செட் பண்ணி எடுத்தால் இனி அடுத்த கட்டம் இனி போட்டுறதான். இனி போர் செய்ய வந்தாலும் சரி, போர் புதுசு வைக்கிறனாலும் இதே செட்டிங்கில் தான் எல்லாம் செய்யணும். இது வந்து 4 வேல்வு வேண்டதால் அந்த கட்டாயம் பிஸ்டன்ட அமைப்பு வந்து சரியாக இருக்கணும். என்னென்னா கொஞ்சம் ஒரு சைட்டு மாறினாலும் பிஸ்டன் வந்து அடிக்கும்.
என்ன மாதிரி அக்கா?
பிஸ்டன் வந்து வேல்ஃபுல் அடிக்கும்.
அக்கா
அதை கட்டாயம் பார்த்துக்கொள்வாங்க.
அந்த உள்ளுக்கு அந்த பெரிய
மெக்கானிக்கு தெரியும், பொதுவாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. சில டைம் சத்தங்கள் மாறக்குள்ள சொல்லுவாங்க வேல் படிக்கிறேன்னு சொல்லி, அதை தான் சொல்லுவாங்க. அதுக்காக தான் பிஸ்டன் சரியான முறையில் செட் பண்ணாங்க. அந்த ஒயில் இந்த ரின்ஸு செட் பண்ணுற வச்சு தான் இந்த ஒயில் வந்து குறையாமல் ஒயில் பத்தாமல் இல்லாட்டி சைலண்டரால் புகை போகாமல் இருக்கிறதுக்கு மெயினான வேலை தான் ரின்ஸை ஒழுங்காக செட் பண்ணுறது. ரின்ஸ் ஒழுங்காக ஒரு சைட் ஒரு ரின்ஸ் ஒரு சைட்டுக்கு இடது பக்கம் இருந்தால் ஒரு ரின்ஸ் வலது பக்கம் இருக்கணும்.
நோம்புல இருக்கு.
அதை சரியான முறையில் சின்ன கேப், கூடுதலான கேப் இல்லாமல் சின்ன கேப் ஒன்று வச்சுக்கொள்ளணும். அடுத்தது பிஸ்டன் முதல் போடுற குழுவும் வந்து கொஞ்சம் ஒயில் போட்டுக்கொள்ளணும். ஒயில் போட்டால் என்ன சொன்னால் பூட்டக்குள்ளே நேரத்தோட இன்ஜினில் இருக்கிற ஒயில் ஏற்றாது டக்குண்டு. பிஸ்டனில் ஒயில் இருந்தால் அப்போ கொஞ்சம் அந்த இருக்கிற ஒயிலில் வேலை செய்யும், பார்த்துக்கொள்ளுங்க. போட்டு போட்டு பிஸ்டனை கொழுவுறக்குள்ளே காட்டுறோம் பாருங்கள், போடுற கொடியை போட்டு. அடுத்தது ரின்ஸு போட்ட பக்கம் எப்பயுமே காப்பிடுற சைட்டுக்கு இருக்கணும். ரின்ஸு வந்து பெட்டு இருக்கிற பக்கம் எப்பயும் காப்பிடுற சைட்டுக்கு இருக்கணும். பெட்டு இல்லாத ஃபுல்லாக பிளங்காக இருக்கிற சைட் தான் அடுத்த சைட்டுக்கு இருக்கணும், சேலஞ்சர் சைட்டுக்கு. அது கட்டாயம் பார்த்துக்கொள்வது. அது அந்த பெட்டு இருக்கும், பெட்டு வந்து லொக் ஆகுற அந்த சைட் வந்து எப்பயும் காப்பிடுற சைட்டுக்கு இருக்கும். அதுக்காக பார்த்து செட் பண்ணுற நிறைய பெட்டு பாருங்கள். செட் பண்ணி போட்டுனா இனி அடுத்த கட்டம் போரை வச்சு நீ போட்டுறதா, இனி இன்ஜினில் கொழுவுறது தான். ஒரு தடவை செக் பண்ணி போட்டு பார்த்துட்டோம்னா நீ பிஸ்டனில் கொடியை போட்டு நீ ஒரு தடவை போட்டு ரிங்ஸை செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த கட்டம் கிரேங்கில் போட்டால் சரி. சரி, அந்த கிரேங்கில் கொழுவோம் பாருங்கள். அந்த கிரேங்கில் கொழுவிட்டோம். ஒரு தரம் போட்டு பார்த்துட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு தரம் திருப்தியாக இருக்கும். திருப்பி ஒரு தரம் செக் பண்ண தேவையில்லை. இதுவாக வந்து கஜன் பின், அதாவது கிரேங்குக்கும் பிஸ்டனுக்கும் நடுவில் வார கஜன் பின் அது. இதை கொஞ்சம் டைட்டாக இருந்தால் கொஞ்சம் ஒயில போட்டு போட்டு தட்டிட்டா போயிடும். அது என்ன பிஸ்டனுக்கு எல்லாத்துக்கும் அளவுக்கு தான் அடிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு பிஸ்டன் ஒவ்வொரு கிரேங்குக்கும் அளவான முறையில் தான் அந்த கஜன் பின் இருக்கும்.
எத்தனை?
சரி, கட் பண்ணு.
ஆ?